வணக்கம். இந்த வீடியோவில் NEET இல் 13th chapter magnetic effects of current and magnetism, மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் மற்றும் காந்தவியல். அந்த சாப்டரில் Ampere's law and its applications, Ampere விதியும் அதன் பயன்பாடுகளும், அந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய MCQ பார்க்குறோம். இந்த டாப்பிக்கான கான்செப்ட் வீடியோஸ் போன தடவை பார்த்தோம். லாஸ்ட் வீடியோ வந்து கான்செப்ட் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இப்போ இதில் உள்ள எம்சிக்யூஸ் பார்க்குறோம். இதில் வந்து ஒரு 10 MCQ கொஸ்டின்ஸ் இருக்குது. இந்த கொஸ்டின் பேப்பரோட பிடிஎஃப் லிங்க் நமக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு கொஸ்டினை கையில் வச்சுட்டு நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் புரியும். இன்னொன்று நோட்ஸ் எடுத்துக்கணும். பார்க்க பார்க்க ஹிண்ட்ஸ் எடுத்துக்கணும். Concepts வீடியோ பார்த்து எப்படி நோட்ஸ் எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி இந்த சொல்யூஷன்ஸும் MCQ சால்வ் பண்ணுறதையும் நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். அதோடு நிற்காமல் கம்ப்ளீட்டாக பார்த்து முடிச்சுட்டு மறுபடியும் கொஸ்டினை மட்டும் 10 கொஸ்டினும் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். ஆன்சர் கரெக்டாக கண்டுபிடிக்க முடியுதா அப்படிங்கிறத ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். அது ரொம்ப முக்கியம். ஓகே, ரைட். இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, from Ampere circuital law for a long straight wire of circular cross section carrying a steady current, the variation of magnetic field inside and outside the wire is. Option A என்ன கொடுத்துருக்காங்கன்னா, a linearly increasing function of distance up to the boundary of the wire and then linearly decreasing outside the region. Option B என்னன்னா, a linearly increasing function of distance r, small r, up to the boundary of the wire and then linearly decreasing one with 1 by r dependence outside the region, outside region. Option C என்னன்னா, a linearly decreasing function of distance up to the boundary of the wire and then linearly increasing outside the region. Option D, uniform and remains constant for both the region. தமிழில் சொல்லணும்னா, ஆம்பியர் சுற்று விதிப்படி மின்னோட்டம் பாயும் வட்ட வடிவ குறுக்குவெட்டு பரப்பு கொண்ட நீண்ட நேரான கடத்தியினால் உருவாகும் காந்தப்புலம். ஆப்ஷன் ஏ, உட்புறம் கடத்தியின் எல்லை வரை தொலைவை பொறுத்து அதிகரிக்கும் சார்பு, வெளிப்புறம் தொலைவை பொறுத்து குறையும் சார்பு. ஆப்ஷன் பி, உட்புறம் கடத்தியின் எல்லை வரை தொலைவு ஸ்மால் ஆரை பொறுத்து அதிகரிக்கும் சார்பு, வெளிப்புறம் தொலைவை பொறுத்து 1/r என்ற விகிதத்தில் குறையும் சார்பு. ஆப்ஷன் சி, உட்புறம் கடத்தியின் எல்லை வரை தொலைவை பொறுத்து குறையும் சார்பு, வெளிப்புறம் தொலைவை பொறுத்து அதிகரிக்கும் சார்பு. ஆப்ஷன் டி, உட்புறமும் வெளிப்புறமும் சீராகவும் மாறிலியாகவும் இருக்கும். இதுதான். இப்போ இந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் சொல்லணும் அப்படின்னா நமக்கு வந்து கான்செப்ட் வீடியோவில் பார்த்துருக்கோம். ஒரு சர்க்குலர் கிராஸ் செக்ஷன் உள்ள ஒரு ஒயர், அந்த ஒயர் அது வந்து சிலிண்ட்ரிக்கலாக தான் இருக்கும். சாலிட் ஒயர். ஓகே, ஒயர்னாவே சாலிட் தான். உள்ளே வந்து ஹாலோவாக இருக்காது, சாலிடாக இருக்கும். ஸோ இது வந்து ஆக்சிஸ் ஆஃப் the wire அப்படின்னா இது வந்து radius of the wire. Okay, இதுதான் வந்து அந்த சர்ஃபேஸ் அப்படின்னு சொல்கிறது, ஒயரோட சர்ஃபேஸ். இப்போ நம்ம வந்து கிராஃப் வரைஞ்சோம் அப்படின்னா R is taken in x axis, அதாவது டிஸ்டன்ஸ் ஆஃப் the point, தொலைவு வந்து எக்ஸ் ஆக்சிஸ்லேயும் மேக்னெட்டிக் ஃபீல்டு அதாவது காந்தப்புலத்தை ஒய் ஆக்சிஸ்னு எடுத்துகிட்டு கிராஃப் வரைஞ்சோம்னா பாருங்கள், இது வந்து ஓ இந்த ரீஜன். இங்கே இன்சைட் the wire நம்ம என்னென்னு பார்த்தோம், மேக்னெட்டிக் ஃபீல்டு காந்தப்புலம் வந்து வித் ரெஸ்பெக்ட் டு டிஸ்டன்ஸ், அதாவது டிஸ்டன்ஸ் அதிகமாக அதிகமாக மேக்னெட்டிக் ஃபீல்டு இன்க்ரீஸ் ஆகும்னு பார்த்தோம், இப்படி இன்க்ரீஸ் ஆகும்னு பார்த்தோம். அப்புறம் இது சர்ஃபேஸில் மேக்ஸிமத்தை ரீச் பண்ணுது ஒயரோட சர்ஃபேஸில். அதுக்கப்புறம் அவுட் சைட் the wire, இதுதான் ஒயர், இதுக்கு வெளியில் அவுட் சைட் the wire என்ன ஆகுதுன்னா டிஸ்டன்ஸ் இன்க்ரீசஸ் மேக்னெட்டிக் ஃபீல்டு டிக்ரீசஸ்னு பார்த்தோம். ஒயரோட சர்ஃபேஸ்லேருந்து பரப்புலேருந்து தள்ளி போக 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 காந்தப்புலத்தினுடைய மதிப்பு குறையுதுன்னு பார்த்தோம். இந்த மாதிரி கிராஃப் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இதுதான் நமக்கு வந்து கிராஃப். ஸோ இங்கே வந்து with respect to R increase ஆகுது, டைரக்ட்லி ப்ரொபோஷனல். இங்கே வந்து என்னது இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல் 1/r இல்லையா? B is directly proportional to R, இங்கே இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல் டு ஆர் அப்படின்னு பார்த்தோம். இது Concepts video வில் நம்ம பார்த்தோம். ஓகே, ஸோ அப்படி பார்த்தா இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா answer B, a linearly increasing function of distance small r up to the boundary of the wire and then linearly decreasing one with 1 by r dependence outside the region. அதாவது ஆப்ஷன் பி, உட்புறம் கடத்தியின் எல்லை வரை தொலைவு ஆரை பொறுத்து அதிகரிக்கும் சார்பு, வெளிப்புறம் தொலைவை பொறுத்து 1/r என்ற விகிதத்தில் குறையும் சார்பு. இதுதான் கரெக்டான ஆன்சர். ஸோ ஆன்சர் வந்து இந்த கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி, ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். நோட் பண்ணி. Next second question. Second question என்ன சொல்லியிருக்காங்கன்னா, a long solenoid of radius 1 millimeter has 100 turns per millimeter. If 1 ampere current flows in the solenoid, the magnetic field strength at the center of the solenoid is. Option கொடுத்துருக்காங்க. 1 மில்லிமீட்டர் ஆரமும் 1 மில்லிமீட்டருக்கு 100 சுற்றுகளும் கொண்ட நீண்ட வரிச்சுருளில் 1 ஆம்பியர் மின்னோட்டம் பாயும் பொழுது அதன் மையத்தில் காந்தப்புல வலிமை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ ஒரு லாங் சொலனாய்டு, அதாவது நீண்ட வரிச்சுருள், இந்த நீண்ட வரிச்சுருளுடைய ஆரம் கொடுத்துருக்காங்க 1 மில்லிமீட்டர். அதாவது ஆரம்ங்கிறது இந்த இது வந்து சர்க்குலர் ஃபேஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சர்க்குலர் ஃபேஸ் இதனுடைய ஆரம் ஆர், அது வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா 1 mmனு சொல்லியிருக்காங்க, 1 மில்லிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து has 100 turns per millimetre, 1 millimetre 100 turns. அப்போ அது வந்து ஸ்மால் என்னன்னு வச்சுக்கலாம். ஸ்மால் என் வந்து 100 டர்ன்ஸ், அதாவது 100 சுற்றுகள் 1 மில்லிமீட்டருக்கு, 1 மில்லிமீட்டருக்கு 100 சுற்றுகள் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது 1 ஆம்பியர் கரண்ட் ஃப்ளோஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ current flowing through the coil, கம்பிச்சுருள் வழியாக போகக்கூடிய மின்னோட்டத்தினுடைய அளவு 1 ஆம்பியர் அப்படின்னா காந்தப்புலத்தினுடைய மதிப்பு என்ன? இதுதான் வந்து கொஸ்டின். நமக்கு magnetic field inside the solenoid formula concept video ல பார்த்தோம். B equal to mu naught NI, இதுதான் வந்து ஃபார்முலா.
மின்னோட்டம் பாயும் நீண்ட வரிச்சுருளின் உள்பகுதியில் காந்தப்புலத்திற்கான ஃபார்முலா வந்து இதுதான், B equal to mu naught NI. இதில் வேல்யூஸ் எல்லாம் சப்ஸ்டிட் பண்ணுவோம். சப்ஸ்டிட் பண்ணோம்னா மியூ நாட்டோட value 4 pi into 10 power minus 7, 4 pi into 10 power minus 7 into N, அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ என் இன்ட்டு ஐ வச்சுக்கலாம். இப்போ வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணுறேன். 4 இன்ட்டு பையோட வேல்யூ 3.14 into 10 power minus 7, என்னோட வேல்யூ 100 பர் மில்லிமீட்டர். அப்படின்னா இதை எஸ்ஐ யூனிட்டுக்கு மாற்றுங்க, பர் மீட்டருக்கு மாற்றுங்க. அப்போ 100 பர் மில்லிமீட்டர்னால் ஒரு மில்லிமீட்டர்னா 10 பவர் மைனஸ் 3 மீட்டர் இல்லையா? அப்போ இந்த 10 பவர் 3 மேலே வந்துச்சுன்னா இது 100னா 10 பவர் 2 இல்லையா? அப்போ 10 power 2 into 10 power minus 3 மேலே வந்துச்சுன்னா 10 power plus 3, 10 power plus 3 per metre. அப்போ 10 பவர் 5, இது வந்து எவ்வளவு? 10 power 5 per metre. Okay, அப்போ இதோட வேல்யூ வந்து 10 power 5 into I value எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 1 ஆம்பியர். ஸோ இன்ட்டு 1. இதை சால்வ் பண்ணால் எவ்வளோ வரும் பாருங்கள். 4 இன்ட்டு 3.14 மல்டிப்ளை பண்ணால் எவ்வளோ வரும்? அமௌண்ட் 12, 4 14 56 இல்லையா? Into 10 power minus 7, 10 power plus 5, அப்போ எவ்வளோ? 10 பவர் மைனஸ் 2 வரும். ஸோ இந்த ஆன்சர் இருக்கா, இவ்வளோ டெஸ்லா இருக்கா அப்படின்னு பார்ப்போம். ஆன்சர் 12.56 into 10 power minus 2 இருக்கானா? இருக்குது. 12.56 into 10 power minus 2 tesla இருக்குது, ஃபஸ்ட் ஆப்ஷன். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. இதுதான் நோட் பண்ணிக்கங்க. அடுத்து தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம். மூணாவது question, a thick current carrying cable of radius capital R carries current I uniformly distributed over its cross section. The variation of magnetic field B of R due to the cable with the distance from the axis of the cable is represented by அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிராஃப் தான், வேற ஒன்றும் இல்லை. இது வந்து டைரக்ட் கொஸ்டின் தான். ஆர் ஆரம் உள்ள, கேபிட்டல் ஆர் ஆரம் உள்ள மின்னோட்டம் பாயும் தடித்த கடத்தியின் குறுக்குவெட்டு பரப்பு முழுவதும் ஐ என்ற சீரான மின்னோட்டம் பரவியுள்ளது. கடத்தினால் உருவாகும் காந்தப்புலம் பி ஆஃப் ஆர் அதன் அச்சிலிருந்து தொலைவை பொறுத்து மாற்றமடைவதை குறிப்பிடும் வரைபடம் அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு கொஸ்டின் சால்வ் பண்ணும்போதே பார்த்தோம். நமக்கு கிராஃப் வந்து எப்படி வரும்னு பார்த்தோம். இது ஓ அப்படின்னா இதிலிருந்து அப் டு ஆர் இந்த distance R equal to capital R, that is radius of the wire, கம்பியினுடைய ஆரம், அது வரலையும் வந்து என்னாகும்? இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கு மேலே வந்து என்ன ஆகும்? அதாவது ஒய்ஹெச்சில் மேக்னெட்டிக் ஃபீல்டு எடுத்திருக்கோம், இதில் வந்து ஆர் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் அதாவது சர்ஃபேஸ்க்கு வெளியே, கடத்தினுடைய பரப்புக்கு வெளியில் என்ன வந்து என்ன ஆகுது? குறைய ஆரம்பிச்சிருதுன்னு பார்த்தோம். ஸோ இந்த கிராஃப் தான் நமக்கு. ஸோ இது வந்து எத்தனாவது ஆப்ஷனில் எத்தனாவதாக இருக்குன்னா சி, ஆப்ஷன் சி. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. ஓகே, இதை நோட் பண்ணிக்கோங்க.
Next fourth question பார்க்குறோம். ஃபோர்த்து கொஸ்டின் என்னென்னா, at what distance for a long straight wire carrying a current of 12 ampere will the magnetic field be equal to 3 into 10 power minus 5 weber per meter square? 12 ampere மின்னோட்டம் பாயும் நீண்ட நேரான கடத்தினால் எவ்வளவு தொலைவில் 3 into 10 power minus 5 weber per meter square காந்தப்புலம் உருவாகும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நமக்கு கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா, கரண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஐ வந்து 12 ஆம்பியர், நீண்ட நேரான கடத்தின்னு சொல்லியாச்சு. நீண்ட நேரான கடத்தி, ஸ்ட்ரெயிட் ஒயர். அதிலிருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில், அதாவது இந்த டிஸ்டன்ஸ் வந்து ஆர்னு வச்சுக்கோமே, அல்லது ஏன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, எவ்வளோ டிஸ்டன்ஸில் இந்த காந்தப்புலம், இந்த இடத்துல மேக்னெட்டிக் ஃபீல்டு ஸ்ட்ரென்த், அதாவது காந்தப்புலம் 3 into 10 power minus 5 weber per meter square. காந்தப்புலத்துக்கு வந்து அலகு வெபர் பர் மீட்டர் ஸ்கொயர்டும் யூஸ் பண்ணலாம், டெஸ்லாவும் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இதுக்கு வந்து நம்ம Ampere circuital law use பண்ணி ஒரு infinite long straight current carrying ஒயர்னால ஒரு பாயிண்டில் எவ்வளோ மேக்னெட்டிக் ஃபீல்டு ப்ரொடியூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தோம். அதான் யூஸ் பண்ணுறோம். நீண்ட நேரான கடத்தினால் ஒரு புள்ளியில் காந்தப்புலத்துக்கு என்ன கோவை, ஆம்பியர் சுற்று விதிப்படி என்ன பார்த்தோம்? B equal to mu naught I by 2 pi R. இதுதான் வந்து ஃபார்முலா. கடத்திக்கு வெளியில் இதுதான் ஃபார்முலா இல்லையா? ஸோ இப்போ இதில் சப்ஸ்டிட் பண்ணால் என்ன வரும் பாருங்கள். B equal to mu naught பதிலாக 4 pi into 10 power minus 7 into I value 12 ஆம்பியர்னு கொடுத்துருக்காங்க. 12 divided by 2 pi into R கொடுக்கல, அதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். பி வேல்யூ கொடுத்துருக்காங்க 3 into 10 power minus 5, அதை சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். அப்போ என்ன வரும்? 3 into 10 power minus 5. Okay, இப்போ எதெல்லாம் கேன்சல் பண்ணலாம் பாருங்க. பை பை கேன்சல் பண்ணலாம். இதில் வந்து ஒரு 2, ஓகே, அடுத்து இந்த 3, இதில் வந்து 4 இல்லையா? அப்போ ஆர் இந்த பக்கம் எடுத்துகிட்டு வரேன். ஸ்மால் ஆர் அதுதான் நமக்கு வேணும். அந்த சைடு என்ன இருக்குது? 2 இன்ட்டு 4 8 இருக்குது. 2 into 4 8 into 10 power minus 7. அடுத்து இங்கே 10 பவர் மைனஸ் 5 இருக்குது. அது வந்து கீழே டிவிஷனில் போகும். 10 பவர் மைனஸ் 5 இப்படி போகும். அப்போ என்னாகும்? 8 into 10 power minus 7, இந்த மைனஸ் 5 மேலே வந்ததுன்னா ப்ளஸ் 5 ஆகும். Therefore 8 into 10 power minus 2 meter. அந்த ஆப்ஷன் இருக்கான்னு பார்ப்போம். 8 into 10 power minus 2 meter, option A. So இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து கொஸ்டின் பார்க்கலாம். Question number 5.
என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த figure find out the magnetic field at the center of the loop. Given I equal to 2.5 ampere, R equal to small r equal to 5 centimeter அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் கொடுத்துருக்காங்க. கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் வளையத்தின் மையத்தில் காந்த புலத்தை கணக்கிடுக. கொடுக்கப்பட்டவை I equal to 2.5 ampere, small r equal to 5 centimeter. அவ்வளோதான். இங்கே கொடுத்துருக்கிற படம் என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள், இப்படி கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு படம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ஒரு லூப் கொடுத்துருக்காங்க. இதில் போகக்கூடிய மின்னோட்டம் எவ்வளோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ மின்னோட்டம் கொடுத்துருக்காங்கன்னா, I equal to 2.5 ampere. இதில் போகக்கூடிய மின்னோட்டம் I வந்து 2.5 ஆம்பியர். மின்னோட்டம் இப்படி போகுது. இந்த லூப் இருக்கு இல்லையா, அதனுடைய ஆரம் கொடுத்துட்டாங்க. இந்த ஆரம் வந்து கொடுத்துட்டாங்க. எவ்வளோ ஆரம் வந்து எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்கன்னா, அந்த ஆரம் வந்து R equal to 5 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. 5 சென்டிமீட்டர். நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்னது? Find out the magnetic field at the center of the loop. இந்த வளையத்தினுடைய மையத்தில் எவ்வளோ காந்தப்புலம் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அந்த பின்னு வச்சுக்குவோம், காந்தப்புலம் மேக்னெட்டிக் ஃபீல்டு, அதான் கண்டுபிடிக்கணும். இப்போ என்ன இங்கே கான்செப்ட்னா, இங்கே ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் ஒயராக எடுத்துக்கலாம் இதை, இன்னொரு பார்ட் வந்து circular loop. Okay, so straight ஒயர்னாலையும் இங்கே காந்தப்புலம் ப்ரொடியூஸ் ஆகும், சர்க்குலர் லூப்னாலையும் காந்தப்புலம் ப்ரொடியூஸ் ஆகும். ரெண்டுக்கும் டோட்டல் கண்டுபிடிக்கணும். இப்போ ஸ்ட்ரெயிட் ஒயர்னால இந்த இடத்துல காந்தப்புலம் மேக்னெட்டிக் ஃபீல்டு ப்ரொடியூஸ் ஆகுதுல்ல, இந்த magnetic field at this point due to the straight wire, இந்த நீளமான பகுதி நேரான பகுதியினால் இந்த புள்ளியில் காந்தப்புலம் எந்த திசையில் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். அதுக்கு நம்ம right hand thumb rule use பண்ணலாம். கரண்ட்டோட டேரெக்ஷனில் கட்டை விரலை வைக்கிறோம். விரலை இப்படி மடக்கணும்னா இப்படி இந்த கடத்தி இப்படி பிடிச்சோம்னா இந்த பாயிண்டில் இப்படி இந்த விரல் வந்து பாரு, இந்த கடத்திக்கு பேக் சைடு இப்படி போயிட்டு இப்படி வரும். அப்போ இந்த இடத்துல வந்து என்னது உள்நோக்கி போகும். அப்போ இது வந்து இந்த நேரான கடத்தினால் இங்கே உருவாகக்கூடிய காந்தப்புலத்தை வந்து B1 வச்சுக்குவோம். அது உள்நோக்கி போகுது, சரியா? அப்போ இந்த இடத்துல இது பண்ணுறேன். அப்போ B1 வந்து அதாவது இந்த புள்ளியில் என்ன இருக்குங்கிறது கிராஸ் சிம்பிள் போட்டால் என்ன அர்த்தம், உள்நோக்கி போகுதுன்னு அர்த்தம். அடுத்து இந்த லூப்புனால இங்கே காந்தப்புலம் ஒரு ப்ரொடியூஸ் ஆகுதுல்ல, அது எந்த டைரெக்ஷனில் இருக்கும்? இந்த magnetic field due to this circular loop அது எந்த டைரெக்ஷனில் இருக்கும் அப்படின்னா, அதுக்கும் நம்ம ரைட் ஹேண்ட் தம் ரூலே யூஸ் பண்ணலாம். இங்கே வந்து இந்த மாதிரி லூப்பாக இருந்ததுன்னா அங்கே கரண்ட்டோட டைரெக்ஷனில் நம்ம ஃபோல்டிங் ஃபிங்கர்ஸ் வைக்கணும். இப்போ இந்த கரண்ட் வந்து இப்படி போகுது இல்லையா, அப்போ அந்த டைரெக்ஷனில் ஃபிங்கர்ஸ் ஃபோல்டு பண்ணணும், இப்படி இப்படி வைக்கணும். அப்போ thumb represents direction of magnetic field. Okay, thumb represent இங்கே எப்படி வச்சோம் ஸ்ட்ரைட் ஒயருக்கு thumb represent direction of current, curling fingers represent direction of magnetic field. லூப்பாக இருந்ததுன்னா இப்படி வைக்கிறோம். இப்போ thumb represents direction of magnetic field, the curling fingers represent direction of current. இப்படி வந்துடும், உல்ட்டாக வந்துடும். ஓகே, ஸோ இப்போ இங்கே கரண்ட் இந்த டைரக்ஷனில் போணுச்சுன்னா மேக்னெட்டிக் ஃபீல்டு இன்வெர்டாக தான் இருக்குது. ஏன்னா தம்ப் வந்து என்னது பாருங்கள், இன்வெர்டாக போகுது. அப்போ B2வும் இன்வெர்டாக தான் இருக்குது. அப்போ ரெண்டு மேக்னெட்டிக் ஃபீல்டுமே சேம் டைரக்ஷனில் ஆக்ட் பண்ணுது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? டோட்டல் மேக்னெட்டிக் ஃபீல்டு என்ன வரும்? டோட்டல் மேக்னெட்டிக் ஃபீல்டுனா ரெண்டையும் ஆட் பண்ண வேண்டியதான். B equal to B1 plus B2. இப்போ B1 என்ன, B2 என்ன, அதை எழுதணும் இல்லையா? B1னா என்னது? இந்த ஸ்ட்ரெயிட் ஒயர்னால இங்கே எவ்வளோ, இது வந்து இன்ஃபைனைட் லாங்னு அசியூம் பண்ணிக்கணும். கரண்ட் இந்த பக்கமும் இந்த பக்கம் போயிட்டே இருக்குது, எவ்வளோ நீளம்லாம் கொடுக்கல அவங்க. சரி, அப்போ இன்ஃபைனைட் லாங்னு எடுத்துக்கணும். அப்போ இன்ஃபைனைட் லாங் ஸ்ட்ரெயிட் ஒயர் அப்படின்னா முடிவிலா நீளம் கொண்ட மின்னோட்டம் பாயும் நேரான கடத்தினால இந்த புள்ளியில் எவ்வளோ காந்தப்புலம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபார்முலா தெரியும். என்ன ஃபார்முலா? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம். ஸ்ட்ரெயிட் ஒயர்னா mu naught I by 2 pi r. சரியா? இந்த டிஸ்டன்ஸும் ஆர் தான். இந்த ஸ்ட்ரெயிட் ஒயருக்கும் இதனுடைய பாயிண்ட் இடையில உள்ள டிஸ்டன்ஸும் ஆர் தான். Okay, right, 2 pi r. அடுத்து ப்ளஸ் இங்கே இந்த லூப்னால லூப்போட சென்டரில் என்ன இது? Magnetic field due to current carrying circular loop, magnetic field at the centre of the current carrying circular loop formula படிச்சிருக்கோம். மின்னோட்டம் தாங்கிய வட்ட வளையத்தினுடைய மையத்தில் எவ்வளோ காந்தப்புலம், அதுக்கு ஃபார்முலா படிச்சிருக்கோம். அது என்னது? Mu naught I by 2 R அப்படின்னு சொல்லலாம். Mu naught I by 2 R இது படிச்சிருக்கோம். ஓகே, ரெண்டுமே சேம் டைரக்ஷனில் ஆக்ட் பண்ணுது. இப்போ இதில் இருந்து காமன் டேர்ம் வெளில எடுப்போம். இதெல்லாம் காமன் டேர்ம் பாருங்கள். மியூ நாட் காமனாக இருக்குது, ரெண்டுலேயும் மியூ நாட் இருக்குது, ஐ இருக்குது, இங்கேயும் ஐ இருக்குது இல்லையா? அடுத்து வேறு என்ன? 2 காமனாக இருக்குது இல்லை? இப்போ இதெல்லாம் வெளில எடுத்துருவோம். அப்போ mu naught I by 2 வெளில எடுத்தாச்சு. அடுத்து ஆர், ஆறும் காமனாக இருக்குது, ஆறு எடுத்துடலாம். Mu naught I by 2 R எடுத்தாச்சு. மீதி என்ன இருக்கும்? இங்கே வந்து 1 பை பை இருக்கும். 1 பை பை ப்ளஸ் இங்கே என்ன இருக்கும்? Mu naught I by 2 R வெளில எடுத்தாச்சு, மீதி 1 தான் இருக்கும். இப்போ வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணுவோம். மியூ நாட்டோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நமக்கு தெரியும்? 4 pi into 10 power minus 7 into ஐயோட வேல்யூ கிவன் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 2.5. இப்போ 2.5 divided by 2 into R value given எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 5 சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதை மீட்டருக்கு மாற்றினா 0.05 மீட்டர் இல்லையா? ஏன்னா 1 சென்டிமீட்டர்னா 10 power minus 2 metre. அப்போ 5 இன்ட்டு 10 பவர் மைனஸ் 2னா டெசிமல் பாயிண்ட் இங்கே இருக்கிறது 2 டிஜிட்ஸ் பேக்கில் நகரும், 0.05 ஆயிரும். அப்போ 0.05. ஓகே, இங்கே என்ன இருக்கும்? 1 பை 5 ப்ளஸ் 1 அதுதான் இருக்கும். இப்போ எது எது கேன்சல் பண்ணலான்னு பாருங்கள். இந்த 2க்கும் இதில் வந்து ஒரு 2, அடுத்து இந்த 0.05 இது வந்து என்னது? 5 இன்ட்டு 10 பவர் மைனஸ் 2 அப்படின்னு எழுதலாம். இந்த 5 இந்த 2.5 இது எத்தனை தடவை இருக்குது? 5 5ஆல் மல்டிப்ளை பண்ணால் 25 வரும். ஆனால் இங்கே வந்து 2.5 இருக்குது. அப்போ 0.5 0.5. ஓகே, அப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்குன்னு பாருங்கள். நமக்கு இங்கே கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இங்கே மேலே என்ன இருக்குது? 2 இருக்குது. 2 இன்ட்டு 0.5 1 ஆயிரும். 2 இன்ட்டு 0.5 1 இன்ட்டு வேறு என்ன இருக்குது? பை இருக்குது. அடுத்து 10 power -7 இருக்குது. இந்த 10 பவர் -2 மேலே கொண்டு வாங்க, அப்போ 10 பவர் +2 ஆகும். இங்கே வேறு எதுவுமே இல்லை, கீழே வேறு எதுவுமே இல்லை. ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன இருக்குது? 1 by pi plus 1 இதுதான் இருக்குது. அப்போ என்ன வரும்? பை இன்ட்டு இங்கே இருக்கிற ஆப்ஷன்ஸ் தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். பை இன்ட்டு இங்கே பாருங்க, 10 power -5 into 1 by pi plus 1. இந்த ஆப்ஷன் இருக்கா அப்படின்னா pi into 10 power -5 into 1 by pi plus 1. அதுக்கு பதிலாக 1 ப்ளஸ் 1 பை பைன்னு சொல்லலாம். அடிஷன் தான். 1 பை பை ப்ளஸ் 1னாலும் 1 ப்ளஸ் 1 பை பைனாலும் சேம் தான். ஸோ அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் இவ்வளோ டெஸ்லா. ஏன்னா நம்ம கண்டுபிடிக்கிறது மேக்னெட்டிக் ஃபீல்டு, காந்தப்புலம். அதனால் இந்த ஆப்ஷன் இருக்குது. எதுன்னா option A, first option. So இந்த ரெண்டு ஃபார்முலாவும் நம்மளுக்கு தெரியணும். ஸ்ட்ரெயிட் ஒயருக்கு என்ன ஃபார்முலா, சர்க்குலர் லூப்புக்கு என்ன ஃபார்முலா தெரிஞ்சால் தான் கொண்டு வர முடியும். ஓகே, இவ்வளோதான். இது வந்து ஃபிஃப்த்து கொஸ்டின். இதை நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து 5 கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோம். இன்னும் ஒரு 5 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, நன்றி.